அநியாயத்தை எதிர்க்கும் துணிவு அனைவருக்கும் உள்ளதென்று அறிந்து கொள். துரியோதனா, பாண்டவர்கள் நல் எண்ணம் கொண்டு இத்தனை காலமாக யுத்தம் தொடுக்காமல் இருக்கிறார்கள். உண்மையைச் சொன்னால் முடிவொன்று ஏற்படுமானால் அது ஒரு துவக்கத்திற்கு நிச்சயம் வழிவகுக்கும். ஆனால் வேம்பின் விருட்சம் தனில் மாங்கனியானது என்றும் விளையாது. இந்த போராட்டம் எங்கு துவங்கியது என்பதை சிந்தியுங்கள். அரசர் பாண்டுவின் ஈமக்கிரியை வனத்தில் முடிந்த பிறகு அஸ்தினாபுரத்திற்கு பாண்டவர்கள் வந்தபோதே துவங்கியது. அவர்கள் வருகை தந்த தினமன்றே ராஜகுமாரர் யுதிஷ்டிரரை யுவராஜன் என்று தாம் அறிவித்திருந்தால் இன்னலானது உருவாகியிருக்காது. ஆனால் தாம் இந்த சிம்மாசனத்தின் மீது கொண்ட மோகம் தம்மை அனுமதிக்கவில்லை.
தாங்கள் அமைதி தூதுவனாக வருகை தந்தீர்களா, இல்லை யுத்த அறைகூவல் விடுக்க வந்தீர்களா?
காந்தாரத்தின் அரசரே, சத்தியத்தை அவமானம் என்று கருதுபவன் அசத்தியத்தால் லாபம் பெறுபவனாகிறான்.
சத்தியம் என்னவென்பதை